Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு தான் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. அது எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் கிரேவி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். 5 ஸ்பூன் 6 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு அன்னாச்சிப்பூ, 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி இது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெகுலராக செய்கிறத விட இது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து 3 வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து அதை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். இது ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். அது நல்லா அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிப்போம். 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு அதை நல்லா பிரட்டி விடலாம். இப்போது தக்காளி பழம் வந்து பார்த்திங்கன்னா 2 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 பேர் 5 பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா 2 பழம் போதும். ஒரு 4 பேருக்கு மேலே சாப்பிட்றவங்களா இருந்தாக்கா 3 இல்லை 4 தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி வந்து கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த தக்காளி வந்து நல்லா மசியட்டும். கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டு வர அளவுக்கு விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கிரேவிக்கு கலர் கொடுக்கும். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது ப்ளைன் மிளகாத்தூள் ஆட் பண்ணலைன்னா 100 கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1/2 kg mutton எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து 100 கிராம் தயிர் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது நல்லா அது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அது நம்ம கிளறி விட்டுக்கலாம். நல்லா பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கிளறி விடுவோம். இப்போ நல்லா கொஞ்சம் எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2-3 தடவை நம்ம அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸ்லோ குக்லேயே வைங்க. நல்லா எண்ணெய் திரிஞ்சு மேலே வரும்பொழுது அப்போது நம்ம அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து ஆட் பண்ணலாம். நான் 1/2 kg தான் மட்டன் எடுத்துருக்கிறேன். இது போட்டுட்டு நம்ம அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகிறதுக்கு நம்ம மட்டனை வந்து நல்லா அதை கிளறி விடுவோம். ஃபுல்லாக அந்த மசாலாலாம் மட்டனில் இறங்குறதுக்கு நல்லா அதை பெரட்டி விடலாம். ரொம்ப அதிகமான மசாலாலாம் இதில் ஆட் பண்ணலை. ரொம்ப சிம்பிளான திங்ஸ் வச்சு தான், நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சு தான் செஞ்சுருக்கிறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். 3 ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போது இதெல்லாம் நம்ம அந்த மட்டனில் ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா தண்ணி விடும். மட்டன்லேருந்து நல்லா தண்ணி விடும். ஸ்லோ குக்லேயே வைங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். 10 to 15 minutes wait பண்ணிங்கன்னா நல்லா கொதி வரும். தண்ணி மட்டன்லேருந்து தண்ணி நல்லா வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை திக்காக வேணும்னா நம்ம கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக சாப்பிட்றதுக்கு ஆளுங்க இருக்கிறாங்க அந்த மாதிரி வேணும்னா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் திக்காக தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. அதனால் நான் வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போது கொஞ்சம் நம்ம ஒரு கொத்தமல்லி இலையை வந்து நம்ம கொஞ்சம் தூவி போட்டு குக்கரில் நம்ம மூடி விட்டுடலாம். இப்போது 8 விசில் 9 விசில் கிட்ட நம்ம விசில் விட்டு எடுத்திங்கன்னா கிரேவி நல்லாவே ரெடி ஆகிட்டு எண்ணெய் திரிஞ்சு நல்லா சூப்பராகவே ரெடி ஆகிட்டு வரும். இப்போ ப்ரெஷர் போயிடுச்சு.
இப்போது ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா நல்லா பபுள்ஸ்லாம் வந்து நல்லா எண்ணெய் திரிஞ்சு நல்லா சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் திக்காக வேணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் மறுபடியும் திருப்பி நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மெல்லமாக ஸ்லோ குக்லேயே வச்சுட்டு மறுபடியும் நம்ம கொஞ்ச நேரம், இப்போ கொஞ்சம் நல்லா தண்ணி பதமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் போதுனாலும் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்ன போது கொஞ்ச நேரம் ஸ்லோ குக்லேயே வச்சுட்டு நம்ம அதை குக் பண்ணலாம். நல்லா திக்காக கிரேவி சூப்பராகவே ரெடி ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நான் இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, சப்பாத்தி, தோசைக்கு சூப்பராகவே இருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாவே இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.